புதுக்கோட்டையில் இரண்டு பேரை கட்டி போட்டு நகை பணம் கொள்ளையடித்த வழக்கில் நான்கு வாலிபர்கள் கைது செய்யப்பட்டனர். மேலும் ஒருவரிடம் தீவிர விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. புதுக்கோட்டை அருகே பூங்குடி கிராமத்தைச் சேர்ந்த செந்தில்குமார், இவர் கடந்த இருபத்தி ஒன்பது இரவு தனது உறவினரான சீனிவாசனுடன் காரில் புதுக்கோட்டை மச்சிவாடியில் இருந்து வீட்டுக்கு சென்று கொண்டிருந்தார். அண்டக்குளம் விலக்கு அருகே தஞ்சை தேசிய நெடுஞ்சாலையில் சாலையோரம் காரை நிறுத்திவிட்டு இயற்கை உபாதை கழிக்க இரண்டு பேரும் சென்றனர். அப்போது காட்டுப்பகுதியில் இருந்து ஒரு மர்ம கும்பல் வந்து செந்தில்குமார் சீனிவாசனை அரிவாளால் வெட்டியும் தாக்கியும் கைகளை கட்டி போட்டு பனிரெண்டு பவுன் நகை, பதினெட்டாயிரம், இரண்டு செல்போன்கள், ஏடிஎம் கார்டு ஆகியவை பறித்துவிட்டு தப்பிச் சென்றனர். இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பாக புதுக்கோட்டை கணேஷ் நகர் போலீஸ் வழக்கு பதிவு செய்து மர்ம கும்பலை வலைவீசி தேடி வந்தனர். இந்நிலையில் கொள்ளை கும்பலை பிடிக்க மாவட்ட போலீஸ் சூப்பிரண்ட் வந்திதா பாண்டே உத்தரவின் பேரில் இரண்டு தனிப்படை அமைக்கப்பட்டது. இதற்கிடையில் செந்தில்குமார் ஏடிஎம் கார்டை பயன்படுத்தி புதுக்கோட்டையில் உள்ள ஒரு ஏடிஎம் மையத்தில் பணம் எடுக்கப்பட்டது. இது குறித்து தகவல் அறிந்ததும் அங்கு பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராக்களில் பதிவான காட்சிகள் மூலம் போலீசார் தீவிர விசாரணை நடத்தியது. புதுக்கோட்டையை சேர்ந்த தினேஷ், விஜயபிரசாத், யோகமணி, ரூபன் ஆகிய நான்கு பேரை போலீசார் கைது செய்தனர். மேலும் ஒரு வாலிபரை பிடித்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். கைதானவர்கள் தொடர் வழிப்பறியில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இவர்களிடமிருந்து இருபத்தி நான்கு ஆயிரம் மற்றும் செல்போன் ஆகியவற்றை பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த சம்பவம் குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.